சாமி சரணம். நம்ம ஐயப்பனுக்கு நடந்த கொடுமை அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான டைம் தான் இது. நான் அந்த வீடியோ வந்து ஒரு சீரீஸாக வந்து பார்ட் பார்ட்டாக நான் போடுறேன். மேக்ஸிமம் ஒரு 4லேருந்து 5 வீடியோக்குள்ளே நான் அதை முடிக்க பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த நாள் என்ன ஆகுது அப்படின்னா, 1950 மே மாதம் 20ஆம் தேதி மாத பூஜை முடிஞ்சு கோவில் ஐயர் வந்து நடையை சாத்துறாரு. நடையை சாத்திட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ கோயிலில் யாருமே இல்லை. அதுக்கு அடுத்த மாதம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி 1950 திரும்பவும் மாத பூஜைக்காக வந்து நடையை திறக்கும் போது தான் அவர் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை பார்க்குறாரு. அவர் அன்றாட பூஜித்த அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உருகுலைஞ்சி நில குலைஞ்சி இடுந்த இடமே தெரியாத மாதிரி எரிச்ச நிலையில் இருந்திருக்கு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாமே உடனில் இருந்ததுனால மொத்தமாக இல்லை. அவர் அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரே தூக்கி வாரி போடுது. அதை முதல்ல பார்த்த உடனே நான் தீ விபத்து, இது 1902 நடந்த மாதிரி இது ஒரு தீ விபத்து தான் நடந்திருக்கு போல் அப்படின்ட்டு தான் அவர் உள்ளே போய் பார்க்குறாரு. அப்படி போய் பார்த்து அவர் கொஞ்ச நேரம் அவர் அந்த ஷாக்லேருந்து மீண்டு அவர் ஒரு நிதானத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவர் உணர்றாரு, இது தீ விபத்து இல்லை, இது ஒரு சதி, இது வந்து நிறைய பேர் சேர்ந்து இதை வந்து கோயிலை அழிச்சிருக்காங்க அப்படின்றத அவர் வந்து உணர்றாரு. அது எப்படி அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு கேட்டை போய் பார்க்குறாரு. கேட்டில் இருக்கிற அந்த தடயத்தை பார்க்கும்போது கேட்டை வந்து கோடாரியார வெட்டின தடயம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கோவில் சன்னதி கதவுகள் வந்து வெட்டப்பட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மார்க்கு கிட்ட வந்து கோயிலோட கதவுல வந்து பார்த்திங்கன்னா கோடாரியால் வெட்டின ஒரு தடயம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஐயப்பனை போய் பார்க்குறாரு. ஐயப்பனை போய் பார்க்கும்போது ஐயப்பனுடைய சிலை வந்து ஒன்றுமே இல்லாமல் உருகுலைஞ்சி போயிருந்தது. அந்த சிலையில் பார்த்திங்கன்னா கழுத்தில் வெட்டு தனியாக வெட்டிட்டாங்க, காலை தனியாக வெட்டி, கழுத்து அது மாதிரி துண்டு துண்டாக வெட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் நினச்சிருக்கலாம் இது ஒரு வேளை கொள்ளை அடிக்கிறதுக்காக யாருனா வந்திருப்பாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. அது அங்கே எதுவுமே அங்கே கொள்ளை அடிக்கலை, எல்லா பொருளுமே போட்டபடியே தான் இருந்தது. அங்கே ஐயப்பனோட கிரீடத்துலேருந்து நகைகள்லேருந்து எல்லாமே கீழே சிந்தி சிதறி கிடந்தது. ஆனால் அது எதுவுமே அவங்க வந்து எடுத்துகிட்டு போகல. இதை வச்சு அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, இது வந்து இந்த ஒரு செயலுக்காக அவங்க திருட்டு செயலுக்காக அவங்க பண்ணலை, வேறு ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக தான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஐயர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து 2 நாள் கழித்து 48 மணி நேரம் கழித்து ஜூன் மாதம் 18ஆம் தேதி தான் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டே பண்ணுறாரு. அவர் பண்ணதுக்கு அப்புறமேட்டா அதுக்கப்புறம் அவங்க ஒரு 2 நாள் கழித்து தான் வந்து இங்கே உள்ளேயே வராங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமேட்டா அவங்களும் வந்து ரொம்ப லெத்தாஜிக்காக தான் இருக்காங்க. ஸோ அவங்க இந்த கேஸை இன்ட்ரெஸ்டடாக எடுத்து அவங்க பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து ஒரு போலீஸார் ஒருத்தர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கேசவ மேனன். அவர் ஒரு சிஐடி ஆஃபீஸர். அவர் மட்டும்தான் இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதலான ஒரு விஷயம், நமக்கான ஒரு நியாயத்தை வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனே வந்து அவர் அப்பாயிண்ட் பண்ண மாதிரி இது வந்து இருக்குது. அவருடைய கதைகளை வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சாமி சரணம்.
மணிகண்டன் போல் உலகில் தெய்வமும் இல்லை, மணிகண்டன் போல் உலகில்.